Hello friends, welcome to K P Cook Show. இன்னைக்கு நம்ம K P Cook Showல தோசா பேட்டர் மாவு எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணி ஆதரவு பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றிங்க. இப்போ நான் முக்கால் டம்ளர் அளவுக்கு உளுந்து எடுத்துக்கிறேன். உளுந்து எடுத்துட்டு அதில் ரெண்டு டம்ளர் இட்லி அரிசி எடுத்துக்கிறேன். கூடவே முக்கால் டம்ளரும் சேர்ந்து எடுத்துக்கிறேன். ரெண்டே முக்கால் முக்கால் டம்ளர் உளுந்து, ரெண்டே முக்கால் டம்ளர் அரிசி. அதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் வெந்தயம். வெந்தயம் அள அள அளவாக சேர்த்தா போதும், இல்லைன்னா கசப்பு வந்துருங்க. தண்ணி ஊற்றி எட்டு மணி நேரம் போல் ஊற வச்சு எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் அரைக்க போகிறேன். எல்லாத்தையும் ஒட்டுக்காக தான் போட்டு அரைக்க போகிறேன். அவ்வளோதாங்க. தேவையான அளவு தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்க எவ்வளோ சாஃப்டாக வந்துடுச்சு. இப்போ நம்ம இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். மாவு எவ்வளோ வெள்ளையாக வந்திருக்கு பாருங்க. இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேங்க. உப்பு சேர்த்துட்டு கையை விட்டு நல்லா கலந்துடலாங்க. கையை விட்டு கலந்தாதாங்க சூப்பராக புளிச்சு வரும். கையை விட்டு கலந்து இதை இந்த மாவை டிஸ்டர்ப் பண்ணாமல் ஒரு ஒரு நைட் ஃபுல்லாக விட்டுருங்க. இல்லை டே காலையில் அரைச்சிங்கன்னா ஈவினிங் நைட்டு வரைக்கும் அப்படியே விட்டுருங்க. மாவு நல்லா புளிச்சு வந்துருச்சுங்க. பாருங்க நொர நொறையா எவ்வளோ சூப்பராக புளிச்சிருக்குன்னு பாருங்க. இந்த அளவுக்கு புளிச்சாச்சுங்க. இப்போ ஒரு தோசைக்கல் எடுத்து சூடு பண்ணிடலாங்க. சூடு பண்ணிட்டு தோசை ஊற்ற ஆரம்பிச்சிடலாங்க. நான் இன்னைக்கு கல் தோசை வர்ற ஊத்துறோம் இல்லையா, அந்த தோசைக்கல்லு தான் எடுத்திருக்கேன். இதுல பெரும்பாலும் கிறிஸ்பினஸ் அவ்வளோக்கு எதிர்பார்க்க முடியாது. ஆனா ரொம்ப மெலிசாவும் சாஃப்டாவும் வருங்க. நீங்க உங்களுக்கு கிறிஸ்பியா வேணும்னா கண்டிப்பா நான்ஸ்டிக் குக்வேர் யூஸ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். நான் எப்பவுமே இரும்பு தோசைக்கல்லு தாங்க நம்மளுக்கு செட் ஆகும். அப்படியே அந்த சாஃப்டான தோசையை எடுத்து சட்னி சாம்பார்ல போட்டு குழப்பி அடிக்கிற ருசியே தனிங்க. பாருங்க தோசை நல்லா ரவுண்டா ஊத்தியாச்சு. தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். அளவான எண்ணெய் சேர்த்து வேகிற அளவுக்கு திருப்பி போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் இது ஃபர்ஸ்ட் தோசை நான் உங்களுக்கு ஊத்தி காமிக்கிறேங்க. இப்போ கல் நல்லா சூடா இருக்கும். ரெண்டாவது தோசையும் ஊத்தி காமிக்கிறேன் பாருங்க. பாருங்க எவ்வளோ சாஃப்டா வந்திருக்குன்னு. அவ்வளோதாங்க நம்மளுடைய தோசை பேட்டர்ல அழகான தோசை சும்மா சாஃப்டா தக தகன்னு ஊற்றி எடுத்தாச்சுங்க. நீங்களும் கிறிஸ்பியா வேணும்னா மறக்காம நான்ஸ்டிக்ல ட்ரை பண்ணுங்க. அவ்வளோதாங்க. நம்மளுடைய வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது வரைக்கும் தொடர்ந்து ஆதரவு கொடுக்குற எல்லாருக்குமே ரொம்ப நன்றிங்க. உங்களிடமிருந்து அடுத்த விடை பெறுகிறேன். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோல உங்களை சந்திக்கிறேன்.